என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள்,
எனக்கு எதிரிட்டு வந்தார்கள். கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார்.
கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். அல்லேலூயா. தாவீது இந்த வார்த்தை எழுதுறாரு. இதை எப்ப எழுதுறாரு தெரியுமா? ஒன்னாவது வசனம் வாசிங்க.
கர்த்தர் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்கலாக்கி விடுவித்த போது அவன் கர்த்தருக்கு முன்பாக பாடின பாட்டு.
ஆ ஆ ஆ ஆமென். கர்த்தர் தாவீதுக்கு ஒரு மிகப்பெரிய உயர்வை கொடுக்கிறாரு. ஆபத்து நாளுக்கு விடுவிச்சு பாதுகாத்து அந்த மனுஷனை ஒரு பெரிய லெவலுக்கு ஹை போஸ்டிங் கொண்டு போகும்போது இப்ப தாவீது அப்படியே தன்னுடைய பின் நாட்கள் கடந்து வந்த நாட்களை பார்க்கிறாரு. பார்த்துட்டு சொல்றாரு, ஆண்டவரே, என் ஆபத்து நாளில் எனக்கு எத்தனையோ பேர் எதிராக வந்தாங்க, நீங்க எனக்கு ஆதரவா இருந்தீங்க. அல்லேலூயா. ஆமென். நம்மளுடைய நாட்கள்ல, தாவீதினுடைய நாட்கள்ல மூணு விதமான பங்கா நம்ம தாவீதினுடைய வாழ்க்கையில பிரிக்கலாம். ஒண்ணு, வனாந்தரத்துல தனிமையா இருந்த ஒரு தாவீது, ஆடு மேய்ச்சிட்டு இருந்த தாவீது. இந்த வனாந்தரத்துல அநேக மிருகங்களுடைய ஆபத்துக்கள் தாவீதுக்கு வந்திருக்கும். ரெண்டாவது, சவுலினால துரத்தப்பட்ட தாவீது, வீடு இல்லாம வாசல் இல்லாம காட்டிலையும் மேட்லையும் படுத்து தூங்கின ஆதரவே இல்லாத ஒரு தாவீது. மூன்றாவது, சொந்த பிள்ளைகளால சொந்த ஜனத்தினால விரட்டப்பட்டு அலைஞ்ச ஒரு தாவீது. அல்லேலூயா. இந்த மூணு காலங்களையும் மெயின் பண்ணி சொன்னாரு, ஆண்டவரே, நான் சொந்தத்தினால துரத்தப்பட்டாலும், சில சவுல்களினால விரட்டப்பட்டாலும், அல்லது வனாந்தரத்துல தனிமையா இருந்தாலும், இந்த மூன்று நாள் என் தேவன் நீர் எனக்கு ஆதரவா இருக்கிறீர். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இந்த மூணு நிலை தான் மனுஷனுடைய இக்கட்டான சூழ்நிலை. ஒண்ணு, வனாந்தர பகுதி. இந்த வனாந்தரத்துல தண்ணியும் கிடைக்காது, ஒண்ணும் கிடைக்காது, தேவையும் சந்திக்கப்படாது, நம்முடைய பாதுகாப்பு இருக்காது. ஆனா அந்த சூழ்நிலை ஒரு கம்ஃபர்ட் சோன், ஒரு சுகபோகமான ஒரு இன்னல்கள் கிடையாது. அந்த சூழ்நிலைகள் வரும்போது, நம்ம நெருக்கப்படுற நாட்கள் வரும்போது, நம்மள பக்கத்துல இருக்கிற மனுஷன் ஓடி போயிடுவான், நம்ம சொந்தம் ஓடி போயிடும், நம்மளை பெத்ததும் ஓடி போயிரு, நம்ம பெத்ததும் ஓடி போயிரு. ஆனா தெய்வம் சொல்றாரு, ஆபத்து நாட்கள் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். அல்லேலூயா. நம்ம தெய்வம் இருக்கிற இடம் எப்படி இருக்குன்னா, மனுஷன் வராத இடமா இருக்கும்.
மனுஷருடைய அந்த கூட்டம் இல்லாத இடம் தெய்வத்தினுடைய இடமா இருக்கும். தாவீதுக்கு அப்படித்தான் இருந்துச்சு. அதனாலதான் தாவீது சொல்றாரு, ஆண்டவரே, தகப்பனும் தாயும் என்னை கைவிட்டாலும் நீங்க என்னை சேர்த்துக்கிற தேவன். அதனால எனக்கு ஆபத்து வந்தாலும் பரவாயில்ல, இன்னல்கள் வந்தாலும் பரவாயில்ல, சூழ்நிலைகள் மாறினாலும் பரவாயில்ல, என் கர்த்தர் நீர் எனக்கு ஆதரவா இருக்கிறேன்னு தாவீது மார்தட்டி இந்த வார்த்தையை எழுதியிருக்காரு நான் நம்புறேன். அல்லேலூயா. சோ தேவ பிள்ளைகளுக்கு போராட்டங்கள் இன்னல்கள் வரும். அதே நேரத்துல இன்னொன்னு சொல்றேன், கர்த்தரும் ஆதரவா வருவார். அல்லேலூயா. எனக்காண்டி என்னை காக்கும்படிக்கு தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். தூதர்களுக்கு மட்டும் கட்டளையிட அவரும் களத்துல வருவார். அல்லேலூயா. என் சூழ்நிலைகளை மாற்றும்படியாக, என்னை உயர்த்தும்படியாக, என்னுடைய பக்கத்து வீட்டார் சொந்தங்கள் என்னை ஏளனமா பார்த்த இடத்துல என் தலையை நிமிர பண்ணி, என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி, எனக்கு தலை குனிந்த இடத்துல ஒரு வாழ்வை, ஒரு உயர்வை தரும்படி என்னை உயர்த்துவதற்கு என் ஆபத்து நாளில் அவர் என்னோடு கூட வர்றார். அல்லேலூயா. அப்பேற்பட்ட வல்லமை உள்ள ஆண்டவரை நீங்கள் நானும் ஆராதனை செய்கிறோம். அல்லேலூயா. யாக்கோபு ஒரு ஆபத்து வந்துச்சா? 20ஆம் சங்கீதம் 1வது வார்த்தை வாசிங்க.
ஆபத்து நாளிலே கர்த்தர் உமது ஜெபத்தை கேட்பாராக.
கேட்பாராக.
யாக்கோபின் தேவனுடைய நாமம் உமக்கு உயர்ந்த அடைக்கலமாவதாக.
உமக்கு உயர்ந்த அடைக்கலம் ஆவதாக. யாருடைய தேவன் அது?
யாக்கோபின்
அது என்ன யாக்கோபினுடைய தேவன்? ஆபிரகாமின் தேவன் சொல்லியிருக்கலாம், ஈசாக்குடைய தேவன் சொல்லியிருக்கலாம். அது ஏன் யாக்கோபின் தேவன் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஆபிரகாம் ஆண்டவர் அழைக்கும் போது ஒரு கூட்டத்தோட வந்தார். ஆபிரகாம் வந்தாரு, அதுக்கு பக்கத்துல லோத்து வந்தாரு, ஆபிரகாமுடைய வேலைக்காரர் வந்தாரு, லோத்துடைய வேலைக்காரர் வந்தார். ஈசாக்கு ஆண்டவர் அழைக்கும் போது ஒரு குடும்பமா வந்தாங்க. ஆனா யாக்கோபு அழைக்கும் போது தனியா வர்றான். அல்லேலூயா. யாக்கோபு அழைக்கும் போது எப்படி வர்றான்? இருட்டுக்குள்ள வர்றான், தங்க இடம் இல்லாம வர்றான். ஒரு இருட்டுக்குள்ள ஒரு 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 சின்ன கல்லை எடுத்துட்டு படுத்துட்டு, ஆண்டவரே எனக்கு யாருமே இல்லையே. இப்ப சொல்றாரு, நான் யாக்கோபின் தேவன். ஏன்? யாக்கோபு ஒத்தையா ஆபத்துல இருந்தா பாரு, அப்ப நான் தான் போனேன். இந்த கதையெல்லாம் ஒரு வசனம் வாசிக்கலாமா? ஆதியாகமம் 34வது அதிகாரம். ஆதியாகமம் 34வது அதிகாரம். 35 ரெண்டாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது யாக்கோபு தன் வீட்டாரையும் தன்னோடே கூட இருந்த அனைவரையும் நோக்கி, உங்களிடத்தில் இருக்கிற அந்நிய தெய்வங்களை விட்டு விலக்கி போட்டு உங்களை சுத்தம் பண்ணி கொண்டு உங்கள் வஸ்திரங்களை மாட்டுங்கள். நாம் எழுந்து பெத்தேலுக்கு
நாம் எழுந்து பெத்தேலுக்கு போவோம்.
வாருங்கள். எனக்கு ஆபத்து நேரிட்ட நாளில் என் விண்ணப்பத்துக்கு உத்தரவு அருளச் செய்து நான் நடந்த வழியிலே என்னோடு கூட இருந்த தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்குவேன் என்றான்.
ஆமென். அல்லேலூயா. ஏன் அங்க யாக்கோபின் தேவன் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, யாக்கோபு சொல்றாரு, என்னுடைய ஆபத்தினால ஒரு தெய்வம் துணை இருந்துச்சியா, அந்த தெய்வத்துக்கு ஒரு பலிபீடம் கட்டணும், அந்த தெய்வம் தான் என்னுடைய தேவன். ஏன் யாக்கோபினுடைய தேவன்னா, தனிமையான ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அவர் வந்து கிரியை செய்யறாரு, அவர் தான் யாக்கோபினுடைய தேவன். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துவோமா? அல்லேலூயா. ஆமா, என்னுடைய ஆபத்து நாட்களில் அவர் சொல்றாரு, எனக்கு துணை செய்த தேவனுக்கு போய் ஒரு பலிபீடத்தை கட்டணும் வா அப்படின்றார். அல்லேலூயா. அப்ப யாக்கோபின் தேவன் யார் அப்படின்னு கேட்டா என்ன சொல்றாரு? தனிமையான ஒவ்வொரு மனுஷனுக்கு என் தகப்பன் தேவன் அவர் தான் யாக்கோபின் தேவன். அல்லேலூயா. ஆமென். அப்பேற்பட்ட ஒரு நல்ல தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். அந்த யாக்கோபினுடைய நாட்கள் நீங்க பாத்தீங்களா, யாக்கோபை நிறைய பேர் ஏமாத்திருப்பான், யாக்கோபை நிறைய பேர் புறக்கணிச்சிருப்பான். யாக்கோபு சொல்றாரு, என் தகப்பனுடைய தேவன் மட்டும் என்னோட கூட இல்லைன்னா நீ என்னை ஏமாத்திருப்ப சொல்ற பாத்தீங்களா? அப்ப என்ன அர்த்தம்? யாக்கோபுடைய தேவன் எப்பவுமே அவனு கூடவே இருக்கிறார். இங்க இருந்து அந்த யோர்தான் நதியை கடந்து அந்த பக்கம் போகும்போது மட்டும் இல்ல, அப்ப போகும்போது சிங்கிளா ஒத்த மனுஷனா போகும்போது வரும்போது இரண்டு பரிவாரங்களோட தேசத்தையே கூட்டு வந்தான். இங்க இருந்து போகும்போது பேரு யாக்கோபு, அங்க இருந்து பேரு இஸ்ரவேல். இல்லையே, என்னையே இஸ்ரவேல். இங்க இருந்து போகும்போது எத்தேன், அங்க இருந்து போகும்போது ஒரு தனி சாதி. இங்க இருந்து போகும்போது ஏமாற்றுக்காரன், அங்க இருந்து வரும்போது யெசூரன், உண்மையுள்ளவன். அல்லேலூயா. அப்ப தேவன் ஒரு மனுஷனுக்கு துணை செய்ய துணையா வர்றதுக்கு இறங்கிட்டார்னா அவனுடைய நாட்கள், அவனுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழா திருப்பி மாத்தி போட்டுறார். அவனுக்கு எந்த ஒரு மனுஷனுடைய தயவும் தேவையில்லை, எந்த ஒரு சூழ்நிலையை மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்னே ஒண்ணு, என் பக்கத்துல என் தெய்வம் இருக்கிறார், அதனால மலைகளையும் குன்றுகளையும் காடுகளையும் மேடுகளையும் என்னுடைய பலத்தினால் அல்ல, அவருடைய பலத்தினால் நான் தாண்டுவேன். அல்லேலூயா. ஆமா, அதனால இந்த நாட்கள்ல சோர்ந்து போய் இருக்கீங்களா, ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய தேவன் நான் உன்னோடவே இருக்கேன். யாக்கோபின் தேவன் இல்ல, இப்போ யாருடைய தேவன்? என் தேவன். என் தேவன் என்னோட இருக்கா, என்னுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கார். நான் அடிக்கடி சொல்லுவேன் ஒரு வார்த்தை, மற்ற தெய்வங்களை குறித்து எனக்கு தெரியாது. ஏன்னா நான் எங்க அப்பாவை ஆராதிக்கிறதுனால அவரை பத்தி மட்டும்தான் எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் யாருன்னா நம்முடைய உணர்வுகளை அறிந்தவர்.
நம்மளுடைய உணர்வுகளை அறிந்தவர். என் பிள்ளைக்கு கண்ணீர் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுச்சுன்னா அவர் தாங்கிறதுக்கு அவர் கரம் வந்துடும். நமக்கு தெரியாது. அதனாலதான் அவர் சொல்றாரு, உன் கண்ணீரை என் துருத்தியில சேர்த்து வச்சிருக்க. எப்படி சேர்ப்பாரு? கையில புடிச்சு எண்ணி சேர்த்து வச்சிருக்காரு. எப்ப பலன் வரும்? அந்த துருத்தி நிரம்பவும் பலன் வரும். அல்லேலூயா. அதுதான் யாக்கோபுடைய தேவன். அல்லேலூயா.